உண்மையிலே ஜாதகத்தை வைத்து வழிபடக்கூடிய ஆலயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, பெருநகர்னு ஒரு ஊர், பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மன். அது சிவனே பிரம்மன் வந்து பிரம்மனே சிவன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கிட்ட அந்த சிவன் கோயில் எங்கே இருக்குது? காஞ்சிபுரத்து பக்கத்தில் பெருநகர்னு ஒரு ஊரில் ஒரு சிவபெருமான் இருக்கார். நிறைய பேருக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் என் கிளைண்ட்ஸுக்கெலாம் நிறைய பேருக்கு தெரியாத இருக்க வாய்ப்பே கிடையாது. ஜாதகத்தை வைத்து அர்ச்சனை செய்வதற்கே உண்டான ஸ்பெஷல் கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்பர் ஒன் அதுதான். அதுக்கப்புறம் தான் திருப்பட்டூர் பிரம்மாலாம் அப்புறம் தான் பிரம்மபுரீஸ்வரன் கோவில். பெருநகர் என்றால் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஸ்தலம். அங்கே உங்கள் ஜாதகத்தை எத்துமே நீங்கள் வச்சு அர்ச்சனை மாதம் மாதம் ஒரு நாள். நீங்கள் இந்த லக்கி டேட்டு லக்கி டைம்லாம் சில ஜோதிடர்கள்லாம் குறிப்பாங்க. அதில் ஒரு மிக சூட்சமம் ஒன்று இருக்குது. நீங்கள் பிறந்த நாள் லக்கி நாள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு மீன ராசிக்காரருக்கு லக்கி டே வியாழக்கிழமை தான், இதுதான் உண்மை. அதில் இன்னொரு லக்கி டே இருக்குது, அதுதான் பெர்மீடுன்னு சொல்லுவோம். அது லாஸ்ட் இப்போ ரஜினிகாந்தோடைய பேர் எழுதி நியூமராலஜி பார்த்தா ஒரு எண் வரும். ரஜினியோட பெர்மீடு நியூமராலஜி படி பார்த்தோன்னா ஆறாம் நம்பர் ரஜினி. அதனால தான் அவர் நடிப்பில் ஹிட் ஆனார். ஒரு மல்லி, முல்லை, பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி இருக்கும். ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ந்து செய்து அர்ச்சனை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு வழிக்கு அந்த ஆலயம் வழிவிடும். இந்த பிரம்மபுரீஸ்வரன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார், மிகப்பெரிய ஒரு சக்சஸை கொடுப்பார். ஜாதகத்தை வைத்து அர்ச்சனை செய்வதற்கு முதலிடம், முதல் ஸ்பெஷலான இடமே பிரம்மபுரீஸ்வரர் கோயில், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருநகர் தான். இது தொன்று தொட்டு காலம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆலயம். Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நிறைய பேர் இந்த ஜாதகத்தெல்லாம் எடுத்து போய் திருப்பட்டூர் பிரம்மா கோயிலில் வைப்பீங்க, தலையெழுத்து மாறிடும் ஜோதிடர் சொன்னார்னு. உண்மையிலே ஜாதகத்தை வைத்து வழிபடக்கூடிய ஆலயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, பெருநகர்னு ஒரு ஊர், பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மன். அது சிவனே பிரம்மன் வந்து பிரம்மனே சிவன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கிட்ட அந்த சிவன் கோயில் எங்கே இருக்குது? காஞ்சிபுரத்து பக்கத்தில் பெருநகர்னு ஒரு ஊரில் ஒரு சிவபெருமான் இருக்கார். நிறைய பேருக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் என் கிளைண்ட்ஸுக்கெலாம் நிறைய பேருக்கு தெரியாத இருக்க வாய்ப்பே கிடையாது. ஜாதகத்தை வைத்து அர்ச்சனை செய்வதற்கே உண்டான ஸ்பெஷல் கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்பர் ஒன் அதுதான். அதுக்கப்புறம் தான் திருப்பட்டூர் பிரம்மாலாம் அப்புறம் தான். இந்த கோயிலே சிதலம் அடைஞ்சு ரொம்ப பழமை. ஒரு ஈ பறந்தால் கூட சவுண்டு கேட்கும் உங்கள் காதில், பின்ட்ராப் சைலண்டில் இருக்கும் அந்த கோயில். அந்த கோயிலில் ஜேஷ்டா தேவி ரொம்ப ஃபேமஸ். மூன்று தேவிகளின் தலைவி ஜேஷ்டா தேவி விநாயகரை நோக்கி தவம் இருக்காங்க.
இது யாருக்கு அப்படின்னா முடிஞ்சிச்சு, ஜா ஜோதிடராலும் காப்பாற்ற முடியல, டாக்டர் கை விட்டாங்க, பிறந்ததுலேருந்தே வாழ்க்கை டவுனாக போகுது. இவங்க எல்லாருக்குமே இந்த பெருநகர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் போய் ஒரு மூணு வாரம் இல்லை மூணு மாதம் ஜாதகத்தை வச்சு வாசனை பூ உதிரி பூ, மல்லி, ஜாதி மல்லி, முல்லை, பன்னீர் ரோஸு, இதனால் அர்ச்சனை செய்யும்போது ஒருத்தனுடைய வாழ்க்கை மாறும் என்பது விதி. இது பல பேருக்கு மாறி இருக்கு. என் வாடிக்கையாளர் ஒருவர் மூன்றாவது மாதம் போகிறாரு, அர்ச்சனை பண்ணுறாரு, மொத்த ரிலீஸ் ஃபண்டு அவருக்கு மிராக்கலாகி போகிறார். ஃபினான்ஸ் பண்ணுறவர் ஒருத்தர், என் நண்பர் ஒருத்தர், தண்டல் விடுறவர், தண்டல் விட்டுருக்காரு, வாங்கினவன் ஓடிட்டான் வீட்டை விட்டு, வேறு ஊருக்கு வீடு வாடகை மாற்றின்னு போயிட்டான். சார் நீங்கள் ஜாதகத்தை எத்துமே வச்சு பிரம்மபுரீஸ்வரர் ரெண்டு அர்ச்சனை மட்டும் பண்ணுங்க, அடுத்த வாரம் கலெக்ஷனுக்கு வேறு ஊருக்கு போயிருக்காரு, அங்கே மாட்டின்னு இருக்கான். ஏன்னா இந்த பிரம்மபுரீஸ்வரர் சிவன் வந்து பயங்கர அபரீத சக்தி கொண்டவர். கோவில் வந்து மிக பழமையான கோவில். திருப்பட்டூர் பிரம்மாலாம் இப்போ தான் நீங்கள் மக்கள்லாம் படம் எடுத்திருக்காங்க ஜாதகத்தை தூக்கிட்டு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சிவன் அப்படி இல்லை, அறுபத்தி மூணு நாயன்மார் சைடில் இருப்பாங்க. ஒரு ஒரு நாயன்மாருடைய ஸ்பெஷலாக அவங்க வந்து தனித்துவமாக கொடுத்துருப்பாங்க. வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு முறையாவது சென்று தரிசிக்கக்கூடிய இடம் எதென்றால் சென்னை காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருநகர் என்ற ஊரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர். பேரே பிரம்மபுரீஸ்வரர், அவர் பேரே. ஒரு மனிதனுடைய பித்து நிலையை மாற்றி அவனுக்கு வந்து சுக வாழ்வை கொடுக்கக்கூடியவர். அங்கே இருக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி மிகப்பெரிய அபரீத சக்தி கொண்டவங்க. சான்ஸே ஜோதிடத்தில் சான்ஸே கிடையாதுங்க, இந்த ஆளுக்கு சொந்த வீடே அமையாதுன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் போய் அந்த ஜேஷ்டாதேவி பார்த்தா அவனுக்கு சொந்த வீடு கிடைச்சே தீரும். விதியை மாற்றக்கூடிய ஸ்தலம். ஒரு வண்டியை மாற்ற முடியல, ஒரு புது வண்டி எடுக்க முடியல, ஒரு கார் எடுக்க முடியலன்னா அந்த ஜேஷ்டாதேவி அந்த தலை அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அபரீத சக்தி கொண்ட தெய்வம் எதுனா, ஏன்னா அவங்க விநாயகரை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அந்த ஜேஷ்டாதேவி விநாயகரை நோக்கி தவம் இருக்கிறாங்க. இங்கே தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். இந்த சிவன் என்ன என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை நான் மாற்றுவேன்னு சொல்கிறார். அந்த கோயிலுடைய ஸ்பெஷல், ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். இப்போ பழனி மலைனா காவடி எடுத்துன்னு போவீங்க, திருச்செந்தூர்னா கடலில் குடிப்பீங்க, ராமேஸ்வரம்னா பித்ரு தர்மனை குடிப்பீங்க. அந்த மாதிரி பிரம்மபுரீஸ்வரன் கோவில் பெருநகர் என்றால் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஸ்தலம். அங்கே உங்கள் ஜாதகத்தை எத்துமே நீங்கள் வச்சு அர்ச்சனை மாதம் மாதம் ஒரு நாள். நீங்கள் இந்த லக்கி டேட்டு லக்கி டைம்லாம் சில ஜோதிடர்கள்லாம் குறிப்பாங்க. அதில் ஒரு மிக சூட்சமம் ஒன்று இருக்குது. நீங்கள் பிறந்த நாள் லக்கி நாள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு மீன ராசிக்காரருக்கு லக்கி டே வியாழக்கிழமை தான்.
இதுதான் உண்மை. அதில் இன்னொரு லக்கி டே இருக்குது, அதுதான் பெர்மீடுன்னு சொல்லுவோம். அது லாஸ்ட் இப்போ ரஜினிகாந்தோடைய பேர் எழுதி நியூமராலஜி பார்த்தா ஒரு எண் வரும். ரஜினியோட பெர்மீடு நியூமராலஜி படி பார்த்தோன்னா ஆறாம் நம்பர் ரஜினி. அதனால தான் அவர் நடிப்பில் ஹிட் ஆனார். அரசியல் ஹிட்டாக முடியல. அரசியலுக்கு சூரியன் வேணும், சுக்கிரன் வேண்டாம். இவர் சுக்கிரனுக்கு தான் உச்சமாக இருக்குது. நூறு வயசில் சாவு, நாளைக்கு நூறு வயசில் கூட அவர் ஒரு படம் நடித்தாருன்னா ஹிட் ஆகும். ஏன்னா அவர் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம். அவருக்கு வந்து பெர்மீட்டில் சூரியன் வந்திருந்தால் தான் அவர் அரசியலில் ஜெயிச்சிருக்க முடியும். அது மாதிரி ஒரு கிழமை என்னும்போது உங்கள் இந்த ஏழு வாரங்கள் என்னும்போது இந்த நாட்கள் எந்த நாள் உங்களுக்கு ஃபெஷனான நாள் என்பதை தேர்வு செய்வது, அதுக்கு பல கட்ட கணக்கெல்லாம் இருக்குது. உங்களுடைய பிறந்த நாள் எது, பிறந்த கிழமை எது எப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய கிழமை, பிறந்த கிழமை எது. ஒருத்தர் திங்கக்கிழமை பிறந்துட்டார், ஆனால் அவர் போய் மீன ராசியில் பிறந்துட்டார். அப்போ அவருக்கு லக்கி டே வந்து என்னது? வியாழக்கிழமை தான், ராசிநாதன். அந்த ராசிநாதன் நாட்களிலே நீங்கள் இந்த பிரம்மபுரீஸ்வரன் கோவிலுக்கு போய் உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அர்ச்சனை செய்தால் உங்கள் தலையெழுத்து மாறிவிடும். சரி, இன்னும் புரியல, இந்த பிறந்த நாள், ராசிநாதன் இதெல்லாம் புரியல, இதெல்லாம் விட்டுருங்க. சிம்பிளாக சொல்கிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை, ரிஷப ராசினா வெள்ளிக்கிழமை, மீன ராசினா வியாழக்கிழமை, மகரம் கும்பனா சனிக்கிழமை, கடக ராசினா திங்கக்கிழமை, சிம்ம ராசினா ஞாயிற்றுக்கிழமை, மிதுனம் கன்னினா புதன்கிழமை. இந்த மாதிரி நாளை பிரித்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே நீங்கள் போய் அந்த பிரம்மபுரீஸ்வரன் கோயிலே உங்களுடைய ஜாதகத்தை வைத்து, ஜாதகம்னா புதுசாக பிரிண்ட் எடுத்து அப்படிலாம் எடுத்து போகாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா எழுதி வச்சுருப்பாங்க பழைய நோட்டு, அதை எடுத்து போய் வச்சு அங்கே அர்ச்சனை பண்ணணும். எப்படி அர்ச்சனை பண்ணணும்? உதிரி பூ வாங்கி போகணும். சும்மா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெலாம் வாங்கி போகாதீங்க. ஒரு கவரில் நல்லா பல்காக வாங்கின்னு போங்க. பல்கான்ட்டு மூணு கிலோ நாலு கிலோ இல்லை, ஒரு அர்ச்சனை செய்வதற்குண்டான தேவையான மலர் அதில் இருக்கணும். ஒரு மல்லி, முல்லை, பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ந்து செய்து அர்ச்சனை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு வழிக்கு அந்த ஆலயம் வழிவிடும். இந்த பிரம்மபுரீஸ்வரன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார், மிகப்பெரிய ஒரு சக்சஸை கொடுப்பார். ஜாதகத்தை வைத்து அர்ச்சனை செய்வதற்கு முதலிடம், முதல் ஸ்பெஷலான இடமே பிரம்மபுரீஸ்வரர் கோயில், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருநகர் தான். இது தொன்று தொட்டு காலம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆலயம். இதை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. நிறைய யூடியூப்பில் கூகுளில் போடுங்க, ஜேஷ்டாதேவி டெம்பிள் இன் பெருநகர் அப்படின்னு போடுங்க. அந்த ஊருடைய பேர் பெருநகர், இல்லை பிரம்மபுரீஸ்வரர் டெம்பிள் இன் பெருநகர்னு போடுங்க. நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அந்த ஆலயத்தில் கால வைக்கிறவங்க எல்லாருக்கும் உண்டு. நீங்களும் சென்று உங்கள் ஜாதகத்தை வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அந்த கோயிலை பற்றி மீண்டும் ஒரு பதிவில் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.